பண்ணலாம். ஸோ கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம், உங்கள் கையில் ஒரு 1 லட்சம் இருந்ததுன்னா இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட்டாக கட்டிட்டு நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் car factory balamurugan பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் வந்திருக்கோம். ஸோ நம்ம ஊரை பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமோட ஓனர் இருக்கார், அவர் பேசலாம். வாங்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்குங்க சார்.
ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்?
Swift சார், 2018க்கு 19 மாடல், டீசல் வேரியண்ட்டு.
டீசலாக எவ்வளோ மைலேஜ் கொடுக்குறது?
டீசல்லாம் 22 வருங்க மைலேஜ்.
ஓகே. ஸோ இது என்ன மாடல் சொன்னீங்க?
2018க்கு 19 VDI type.
Okay. இதே தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணுவீங்களா?
எல்லா இடத்துக்கும் பண்ணிக்கலாம்.
வண்டி எப்படி கண்டிஷன் எப்படி இருக்குது?
கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 1,07,000 ஓடி இருக்குது.
ஸோ இது வரைக்கும் 1,07,000 ஓடி இருக்கு. ஓனரு?
கம்பெனி சர்வீஸ் கிடையாது, ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. கம்பெனி சர்வீஸ் கிடையாது, வெளியெல்லாம் விட்டு பண்ணியிருக்காங்க வண்டி. மற்றபடி டயர்கள்லாம் ஜென்யூனாக இருக்கும்.
ஓகே. ஸோ டயர்ஸ் எல்லாம் என்ன கண்டிஷன்ஸ் இருக்கும்?
எல்லாம் 80% கிட்ட இருக்குது.
ஓகே. ஸோ இந்த வண்டிக்கு லோன்லாம் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணலாமா?
தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிக்கலாம். 5 ரூபா லோன் பண்ணிக்கலாம்.
ஓகே. வண்டியோட ஃபீச்சர்ஸ் என்ன வேரியன்ட் இது?
VDI sir. இதில் double air bag, reverse sensor, 4 window power window வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும்.
விடிஐ. விடிஐ என்னென்ன ஆப்ஷன்ஸ் வருது?
சீட் கவர்லாம் புதுசாக போட்டிருக்கு.
ஸோ ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window power window வருது. சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க.
ஆமாம் சார், ஆமாம்
ஸோ சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. உள்ள 5 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம்.
ஆமாம் ஆமாம்.
மைலேஜை பொறுத்த வரைக்கும் 22லேருந்து 23 வரும்.
22 வரும் சார் டீசல். ஆமாம்,
ஸோ Maruti னாலே உங்களுக்கு மைலேஜ் தான், அது டீசல் வேரியண்ட்டு. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டீசல் வரதே கிடையாது, பெட்ரோல் மட்டும் தான் வருது. பெட்ரோல் அப்படிங்கிற போது உங்களுக்கு 18க்கு மேலே மைலேஜ் கிடைக்காது. ஆனால் டீசல் வேரியண்ட் அப்படிங்கிற போது 23லேருந்து 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி இந்த வண்டி சேஃப்டி ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎல் ஏர் பேக் வருதுங்க. டிரைவருக்கு ஒன்று, பேசஞ்சருக்கு ஒன்று, 2 ஏர் பேக் வருது. இன்பில்ட் செட்டு வந்திருக்கு. 4 window power window, seat cover ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட குவாலிட்டி தான். நீங்கள் ரேட்டு முன்ன பின்ன இருந்தாலும் இவர்கிட்ட நம்பி எடுக்கலாம். ஒரு ஷோரூமில் எப்படி நீங்கள் வண்டி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த வண்டிக்கும் உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இந்த வண்டிக்கு ஒரு எவ்வளோ 80% பண்ணலாமா?
பண்ணலாம் சார், 80%.
ஸோ ஒரு 80% பண்ணலாம். ஸோ வாங்க வண்டி நம்ம வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். வாங்க. அதே மாதிரி வண்டியை பேனட் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். ஸோ அதுவுமே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்க்கலாம்.
All I want, me and you, baby. Been so long, been so long. Why you keeping me waiting? All I want, All I want, me and you, baby. Been so long, been so long. Why you keeping me waiting? Lose trust me, trust me. Lose trust me, trust me.
எவ்வளோ ஓடி இருக்கு?
1,06,000 ஓடி இருக்குது. 6,500.
பவர் விண்டோ ஓப்பன் பண்ணுங்க. அப்படியே பேனட் ஓப்பன் பண்ணுங்க. நீங்கள் பேனட் ஓப்பன் பண்ணுங்க. நீங்கள் ரைஸ் பண்ணுங்க சார் எல்லாம். ஓகே. ஸோ வண்டியோட ரேட் என்னன்னு கேட்கலாம். சொல்லுங்கள் சார், வண்டியோட ரேட்டு?
6,75,000 இருக்குது.
6,75,000. ஃபிக்ஸ்டு ப்ரைஸா நெகோஷியல் ப்ரைஸ் தான்?
ஆமாம், நெகை சொல்லுங்கள்.
ஸோ 6,75,000 சொல்கிறாங்க மக்களே. Diesel variant. So diesel வேரியண்ட்டுங்கிற போது உங்களுக்கு மைலேஜ் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பக்காவான வண்டி. ஸோ Maruti அப்படிங்கிற போது அதான் ஒரு மிடில் கிளாஸ் மக்களுக்கு உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும், மைலேஜ் கிடைக்கும். 6,75,000 சொல்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான். ஸோ எவ்வளோ வரைக்கும் லோன் பண்ணலாம்?
ஒரு 5 to 5.5 பண்ணலாம் சார்.
ஸோ ஒரு 5 to 5.5 பண்ணலாமா? தமிழ்நாடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 5.5 பண்ணலாம். ஸோ கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம், உங்கள் கையில் ஒரு 1 லட்சம் இருந்ததுன்னா இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட்டாக கட்டிட்டு நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். Maruti சுசுகி Swift VDI உங்களுக்கு 23 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும், குவாலிட்டியாக இருக்குது. ஸோ